சிறுநீர் கழிக்க அரசு பேருந்தில் இருந்து இறங்கிய பயணியை அங்கேயே விட்டுவிட்டு சென்ற ஓட்டுநரிடம் அந்த பயணி மற்றொரு பேருந்தில் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது வைரலாகி வருகிறது. கோவையை சேர்ந்த சண்முகம் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் உதகையில் இருந்து கோவை சென்ற அரசு பேருந்தில் பயணித்துள்ளார். இந்நிலையில் பர்லியார் அருகே பேருந்து நின்றபோது சண்முகம் சிறுநீர் கழிக்க சென்றுள்ளார். அந்த நேரத்தில் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை இயக்க புறப்பட்டுள்ளார். அப்போது சண்முகத்தின் மனைவி தனது கணவர் வரும் வரை பேருந்தை சிறிது நேரம் நிறுத்தும்படி கூறியும் ஓட்டுநரும் நடத்துனரும் அங்கிருந்து புறப்பட்டு விட்டனர். இதையடுத்து சண்முகம் வேறொரு பேருந்தில் சென்று தனது மனைவி மற்றும் மகள் இருந்த பேருந்தை பிடித்துள்ளார். அப்போது பேருந்தின் நடத்துனருடன் அவர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி எடுக்க வண்டி ஆள் போயிருக்காங்கன்னு சொன்னியா?
சொன்ன அண்ணாட்ட சொன்னேன், அவர் அடுத்த பஸ்ல வாங்க டிராஃபிக் ஆயிருன்னு.
வண்டியை வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னியா?
ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன் அண்ணாட்ட.
ஆ, டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது எனக்கு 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 வந்து உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்களா? இது என்ன அர்த்தம் எனக்கு புரியல. ஆள் என்ன நீங்கள் எப்படி வண்டி எடுக்கலாம் நீங்கள்? இப்போ எங் நான் என்ன கேட்குறேன், ஆள் நீங்கள் ஆள் என்ன இருக்கணுங்களண்ணா? இப்போ என் கையில் ஃபோன் இல்லை, என் ஒய்ஃப் கையில் ஃபோன் இல்லை, இல்லை என் பொருள் மட்டும் வந்திருக்கு. அவங்க எங்கேயாச்சும் நடுவால இறங்கிட்டாங்க. நான் எங்கேயாச்சும் எனக்கு வண்டியில் கையில் வரும்போது பேக்கெட்டில் காசு இருக்காமல் போயிட்டேன். நான் என்ன பண்ணுறது? என் குடும்பம் என்னென்ன என்னென்ன பாடுபடுறது? ஏன் எனக்கு எனக்கு என்ன இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு நாளைக்கு உங்களுக்கு இது வராதா?
ஆ, என்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லிட்டேன் அண்ணா ஒரு ஆள்.